மச்சான் அங்க ஷூட்டிங் நடக்குது, போய் பாப்போம்.
கொஞ்சம் தள்ளி தள்ளிடுங்க, கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம். அப்புறமா ஏய் தம்பி, கொஞ்சம் தள்ளி நின்னு, தள்ளி நின்னு, தள்ளி நின்னு.
வழிவிடு.
இங்க வா, அப்படிதான்.
டேய் தள்ளுடா.
நின்னுக்கப்பா.
டேய் வழி விடுறா.
டேய் எங்கடா மாமாவை காணோம்? வேற ஆள் யாரோ டைரக்ட் பண்றான்.
இந்த பசங்க எல்லாம் இங்க எதுக்கு வந்தானுவோ?
மாமா. யோ மாமா, என்ன இங்க நின்னு கிரவுட கிளியர் பண்ணிட்டு இருக்க? டைரக்ஷன் வேலைய வேற ஆள் பார்த்துட்டு இருக்காரு.
ஏல சத்தம் போட்டு கேவலப்படுத்தாங்க.
எங்க
வாங்க விவரமா சொல்றேன்.
என்னையா ஓரம் கட்டுற?
அதாவது ஏய், அவர் தான் டைரக்டர் பார்த்துக்கோ, அசிஸ்டன்ட்
அப்ப நீ
அசிஸ்டன்டா?
அசிஸ்டன்டா?
யோ பெருசு, அங்க என்ன பண்ற? வந்து ஃபீல்ட்ல கிளியர் பண்ணியா?
அந்த பையன் யாரு?
வந்து அசோசியேட் டைரக்டர்.
இதுக்கா மாமா இவ்வளவு பில்டப் கொடுத்த?
இதெல்லாம் ஒரு பொழப்பு.
ஏய், இங்க வச்சு எதுவும் பேசாதீங்கடா. எதுவா இருந்தாலும் வீட்டுல போய் பேசிக்கலாம்டா.
என்ன மாமா இதுக்கு போய் ஃபீல் பண்ணிட்டு இருக்க?
நாங்க சும்மா விளையாட்டுக்கு தான்.
பரவாயில்லடா, என் நிலைமை அங்க இப்படிதான்டா இருக்கு.
யோ சொட்ட, ஃபீல்ட கிளியர் பண்ணியா?
சரிடா, நீங்க கிளம்புங்கடா, நான் வேலையை முடிச்சுட்டு வந்துருந்தேன்.
கௌரி ப்ளீஸ் கௌரி, நீ இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது கௌரி. ப்ளீஸ் கௌரி, என்ன புரிஞ்சுக்கோ. என் மனசு நீ புரிஞ்சிக்கவே மாட்டியா? I love you Gowri, I love you. இவ்வளவு தூரம் சொல்றேன், என்ன புரிஞ்சிக்கவே மாட்டியா?
அங்க பாருடா,
ஏதாவது பதில் சொல்லு கௌரி.
என்னடா இவன் பிச்சை எடுக்கிறான்?
அடச்சே,
ப்ளீஸ் ப்ளீஸ் கௌரி.
இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. இனிமே பின்னாடி வந்தா வீட்டுல சொல்ல வேண்டியது இருக்கும்.
கௌரி
போடு.
பிச்சைக்காரனையே மிஞ்சிட்டேடா. நாலு செவுத்துக்குள்ள போட வேண்டிய முட்டிய நடு ரோட்ல போடுறியடா.
இப்பெல்லாம் பொண்ணுங்க ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி கேட்ட உடனே கிடைச்சிரும்.
மச்சான், ஃபாஸ்ட் ஃபுட் இருக்கிற நம்ம ஊர்ல ஸ்டார் ஹோட்டலும் இருக்கு. ஆனா ஸ்டார் ஹோட்டல்ல கிடைக்கிற டேஸ்ட் ஃபாஸ்ட் ஃபுட்ல கிடைக்காது மச்சான்.
தத்துவம் பேசுறாராமா.
பட்டா
கிளம்பு கிளம்பு.
அவன் டேஸ்ட் தெரிஞ்ச பையன்டா, கரெக்டா தான் சொல்றான்.
ஆ அப்படியா? வாட நூடுல்ஸ் தலையா.
நீங்க என் பொண்ணை லவ் பண்ணது தப்புன்னு நான் சொல்லல. ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருந்தாதான் லவ். அவளுக்கு உங்களை பிடிச்சிருந்தா நானே உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிருப்பேன். சக்தி, ஒரு நிமிஷம். போற வழியில உன் ஃப்ரெண்டை கொஞ்சம் ட்ராப் பண்ணிடுப்பா. அவ எங்கேயோ வெளியே போகணுமா. போம்மா.
Thank you.
Sorry.
எதுக்கு சாரி?
தெரியல, ஆனா சொல்லணும்னு தோணுச்சு. நான் பண்ணது தப்பா இருந்தா என்ன மன்னிச்சிடுங்க.
நீங்க பண்ணது தப்பு இல்ல, நான் பண்ணதுதான் தப்பு.
உங்க பேர் சொல்ல மாட்டீங்களா?
கௌரி. நரி என் லைஃப்ல வந்த மொதல் ஃப்ரெண்ட். அவன் பேசினது, பழகுனது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அடிக்கடி அவனை சந்திக்கணும், அவன் கூட பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு என் மனசு ஏங்க ஆரம்பிச்சுது. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட என் மேல அவன் ரொம்ப கேர் எடுத்துக்குவான். இப்படி ஒரு ஃப்ரெண்ட் எனக்கு முன்னாடியே கிடைக்காம போயிட்டானேன்னு நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். என் லைஃப்ல அவன் வந்த கொஞ்ச நாட்கள்லயே நான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். அந்த சந்தோஷம் என் லைஃப் ஃபுல்லா வேணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். அவன் கூட நான் பழகின அந்த நாட்கள் என் வாழ்க்கையில மறக்க முடியாத நாட்கள். இந்த உலகத்திலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது நான் தானே நினைச்சேன். ஆனா அந்த சந்தோஷம் ரொம்ப நாள் நீடிக்கல. நான் பிரெக்னென்ட் ஆன விஷயத்த நரேன் கிட்ட சொல்லலான்னு போனேன்.
கன்சீவ் ஆயிருக்கியா?
தப்பு பண்ணிட்டோம் நரேன்.
தப்பு தான் பண்ணிட்டோம். தெருவுக்கு தெருவு காயின் பாக்ஸ் வச்சு கவர்மெண்ட்டே காண்டம் சப்ளை பண்ணுது. 5 ரூபாய் போட்டால் ஒரு பாக்கெட் யூஸ் பண்ணியிருக்கலாம்.
விளையாடாதீங்க நரேன், நம்ம சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கணும் please.
Hey, are you joking? இதுக்கெல்லாமா கல்யாணம் பண்ணிப்பாங்க? கௌரி, என் லைஃப்ல வந்து எத்தனையோ பொண்ணுங்கள்ல நீயும் ஒருத்தி. இப்போ நான் உன்னை மட்டும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா மற்ற பொண்ணுங்களுக்கு பண்ணுறது துரோகம் இல்லையா? <laughs> சாரி, நான் யாருக்கும் துரோகம் பண்ண விரும்பல. அதுக்காக நான் உன்னை மறந்துடுவேன், கீப்பாக வச்சுப்பேன் அப்படிலாம் சொல்லி சீப்பாக பிஹேவ் பண்ண மாட்டேன். ஏன் நம்ம ஃப்ரெண்ட்ஸாகவே இருக்கலாமே, உடலுக்கு உறவா. That's good. தண்ணி பட்டவொன்ன பட்டுன்னு தொடக்கணும்னு தோணுச்சு பார்த்தியா? அந்த மாதிரி தான் லைஃப்பில் எல்லாமே தொடச்சிட்டு போயிட்டே இருக்கணும். ஓகே, எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன். பாய்டா. காஃபிக்கு நான் பே பண்ணிட்டேன். எப்போ ஹாஸ்பிட்டல் போகலான்னு சொல்லு, நான் வந்து பே பண்ணுறேன். பாய்.
என்னை காதலிச்சதை கூட அவன் காஃபி சாப்பிடுற மாதிரி நினைச்சிட்டான். என்னோட காதல் தப்பாயிடுச்சுங்கிறதுக்காக காதலே தப்புன்னு சொல்லல. என் வாழ்க்கையில இனிமே காதலுக்கு இடம் இல்லை சக்தி. நீ யாரை வேணாலும் லவ் பண்ணு, ஆனா அந்த காதல் உண்மையா இருக்கட்டும்.
பாக்கெட் ரொம்பலையே, எவன் மாட்டுவான் பார்க்கலாம். இன்னைக்கு பார்த்துருவோம். ஆஹா, ட்ரிபிள்ஸ் வந்துட்டானுங்க. ஓரங்கட்ட ஓரங்கட்ட, ஏய் ஓரங்கட்ட, இறங்க இறங்குடா. ட்ரிபிள்ஸா வரீங்க, வாங்க. தலைமை.
டேய், பாக்கெட்ல எவ்வளோடா இருக்கு?
எம்டிடா.
உன்கிட்ட இப்ப என்னடா பண்றது?
என்கிட்ட ஒண்ணுமே இல்லடா.
ஏய் இங்க வாங்கடா, அங்க என்ன பேசி நிக்கிறீங்க? இங்க வாங்க, இங்க வாங்கடா.
ட்ரிபிள்ஸா வரீங்க?
லைசன்ஸ் ஆர்சி புக்லாம் இருக்கு சார்.
இருக்கட்டும் இருக்கட்டும், அதெல்லாம் யாரு கேட்டாங்க? ட்ரிபிள்ஸ் வந்ததும் இல்லாம ஹெல்மெட் வேற போடாம வந்திருக்கிறீங்க.
ரூல்ஸ் பேசுறாரா?
ட்ரிபிள்ஸ் வந்ததுக்கு 500, ஹெல்மெட் போடாம வந்ததுக்கு 300, மொத்தம் 800. 1000ல 200 கம்மி. கட்டிட்டு போங்கடா.
இப்ப என்னடா பண்றது?
எதுல தேருமா?
இந்த ஆளை பார்த்தா கேனைய மாதிரி இருக்கான். நான் ஒரு ஐடியா பண்றேன்.
ஆமாடா. ம்.
இல்லை யாரோ ஃபோன் பண்ணானுல. ஹலோ,
ஹலோ, டிஎஸ்பியா?
ஏய் என்ன டிஎஸ்பிங்க? ஏய் இதை வச்சுக்கோ, இதை வச்சுக்கோ. நான் வந்து வரேன் வரேன் வரேன்.
மாமா, நான் சந்துரு பேசுறேன்.
நீ யார? அப்பா, ஒரு நிமிஷத்துல குப்புன்னு வேத்து போச்சு. சரி, என்ன விஷயம் சொல்லு.
ஒன்னும் இல்ல மாமா, வண்டியில ட்ரிபிள்ஸ் வந்தோம். அதுக்கு போய் பெரிய தப்புன மாதிரி இந்த போலீஸ்கார் புடிச்சு வச்சிட்டார் மாமா.
என்ன டிஎஸ்பி மாமான்றான்?
புடிச்சு வச்சாலும் பரவாயில்ல, அந்த ஆள் லஞ்சம் கேக்குறா மாமா.
சரியா போச்சு, இப்பதான் எனக்கு மேட்டரே புரியுது. ஏன்னா நான் டிஎஸ்பி அடிச்சு உங்களை காப்பாற்றணும் அதானே?
ஆமா மாமா, அதேதான்.
இதுக்கு எப்படி கவலைப்படுத? எல்லாம் எத்தனை கேரக்டர் உருவாக்கியிருக்கேன். ஏன்னா டிஎஸ்பி அடிக்கிற பெரிய விஷயமா? ஏய், அந்த போலீஸ்கார பேர் மட்டும் கேட்டு சொல்லிட்டா.
டேய், அந்த ஆள் பேரை கேள்ற.
பிச்சை பிச்சை பெருமாள்டா.
பிச்சையா?
உணவு வச்சிருவானுங்களோ?
ம்
பிச்சை பெருமாளா மாமா?
குடுறா குடுறா, அந்த போனை அவன் எச்ச பெருமாளா பிச்சை பெருமாளா அவன் கையில் குடுறா.
சார், டிஎஸ்பி லைன்ல இருக்காரு, பேசுங்க.
ம் பேசுங்க.
இதெல்லாம் எதுக்கு தம்பி டிஎஸ்பி கிட்ட? நான் சாவி கொடுத்துறேன் தம்பி. இந்தாங்க இந்தாங்க,
ஏய்,
அந்த பையன்.
எடுத்துன்னு போங்க.
லைன்ல இருக்காரு, பேசியா?
ம்.
ம்
என்னங்க தம்பி இதுக்கு போய்? ஹலோ,
என்ன நொலோ, நான் டிஎஸ்பி அரெஸ்ட் பண்ணி பேசுறேன்.
ஆ சொல்லுங்க சார். உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்காங்க சார்.
பேரை கேட்டோன்னு சும்மா அதிருது இல்ல, அப்புறம் ஏன் மேன் நம்ம பசங்களை பிடிச்ச?
சார் நீங்க அவங்க மாமான்னு சொல்லவே இல்லைங்க சார்.
என்ன சொல்லுது?
ஆமாம் சார், டிஎஸ்பி அலெக்ஸ் பாண்டியன் தான் எங்க மாமான்னு அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா அவங்கள நிறுத்திருக்கவே மாட்டேன் சார்.
விடுறா விடுறா, இங்க பாரு, இனிமேல் இந்த மாதிரி நடந்துச்சு உன் பேருக்கேத்த மாதிரி நீ பிச்சை எடுத்தா போடுவாமா.
Sorry sir.
சரி சரி, அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டு அவங்கள உடனே அனுப்பி வை.
ஓகே சார், அனுப்பிச்சிடுறேன் சார்.
நல்ல வேளை நம்பிட்டான்.
நீ டிஎஸ்பியா? போயா, போய் டீ வாங்கினோயா.
என்ன தம்பி, டிஎஸ்பி அலெக்ஸ் பாண்டியன் தான் உங்க மாமான்னு முதல்ல சொல்லிருக்க கூடாதா? மனசுல எதுவும் நினைச்சுக்காதீங்க தம்பி.
வெரி இனிமேலாவது ஆளை யாருன்னு பார்த்து பிடிக்கணும்.
மாமாட்ட எதுவும் சொல்றாதீங்க.
பாக்கெட்டை பார்த்தா கலெக்ஷன் நிறைய இருக்கும் போல இருக்கு.
ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு ரெண்டு பேர்கிட்ட சும்மா. இது ரொம்ப ஓவரா தெரியல உங்களுக்கு.
மாமா கிட்ட சொல்லாம இருக்கணும்ல.
சரிங்க தம்பி, சாமிங்களா நீங்க கிளம்புங்க தம்பி.
இன்னும் குழந்தையாவே இருக்காரு.
என்ன வசூல் ராஜா, த்ரிபிள்ஸ் போலாமா?
ட்ரிபிள்ஸ் என்ன தம்பி, ஃபோர்ஸ்ல போங்க, ஃபைவ்ஸ்ல போங்க.
டே மச்சான், எங்கடா இருக்க?
எதுக்குடா?
ஃப்ரீயா இருந்தா வெளியே போலாமேன்னு கேட்டேன்.
சாரிடா, நான் ரொம்ப பிஸி.
என்னடா ரொம்ப பிஸி? ஆட்சியில் இல்லாத அரசியல்வாதிங்க அறிக்கை விடுற மாதிரி சும்மா பிஸி பிஸின்ற.
ஸ்மால் கரடி இந்த ஃபோன். Don't worry.
ஏன்டா தொல்லை பண்ற? நான் யாரோட பீச்ல இருக்கேன்.
ஆ தெரியுது மச்சான், தெரியுது. பீச் அலை சத்தத்தை விட உங்க அலும்பல் சத்தம் தான் அதிகமா கேக்குது.
இது வரைக்கும் ஒண்ணுமே பண்ணலையே.
பப்ளிக்ல இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணாத மச்சான். இப்பெல்லாம் பீச்ல வேற மாதிரி விஷயம் தான் போட்டுக்கு போட் நடக்குது. பாக்குறவங்க உங்களையும் அப்படி தப்பா நினைச்சிட போறாங்கடா.
அறிவுரை கொடுக்கறாராமா.
ஒழுங்கா நான் சொல்றதை கேளு மச்சான். உன் அலும்புல அடக்கிட்டு பீச்சில் உன் ஆள் கூடயே இரு. நான் போய் என் ஆளை கூட்டிட்டு வரேன். அப்படியே கார்த்திக்குக்கும் ஃபோன் பண்ணி சொல்றேன், அவன் ஆளை கூட்டிட்டு வந்துருவான். நம்ம 3 பேரும் நம்ம ஆளுங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கலாம். நீ என்ன சொல்ற?
ஓகேடா.
யார்டா போன்ல?
ஃப்ரெண்டு பிரியா, அவன் அவன் ஆளை கூட்டு வரானா, நம்மளை வெயிட் பண்ண சொல்றான்.
ரொம்ப முக்கியம். ஒன்னு சைட் அடி, இல்ல போன் பேசு. என்ன கண்டுக்காத. இவனா? சமாளி சமாளி. லைன்ல அம்மா, ஒரு நிமிஷம் பேசிட்டு வந்துடுறேன்.
ஹாய், எங்க இருக்க பிரியா?
ஹலோ,
இப்போ உன்னை மீட் பண்ணுமே.
என்னடா விஷயம்?
என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் உன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணும்.
எப்பவா?
எஸ்,
இல்ல இல்ல, நான் என் அண்ணனோட வெளியே இருக்கேன். இவன் வேற இருக்கான். முடியுமா? கண்டிப்பா முடியாது.
It's okay, பரவாயில்ல பிரியா. என்ன என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்கவுங்க லவ்வர்ஸோட இருக்கும்போது நான் மட்டும் தனியாக உன்னை நினச்சிக்கிட்டு பெசன்ட் நகர் பீச்சில் இருப்பேன். அவ்வளோதானே, பரவாயில்ல விடு.
எந்த பீச் சொன்ன?
பெசன்ட் நகர் பீச் வரியா பிரியா?
இல்ல இல்ல, சும்மா கேட்டேன். Okay bye.
Priya,
ஐயோ,
என்ன பிரியா, என்னாச்சு?
அது வந்து என் அண்ணனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. நான் கிளம்புறேன், பைடா. சாரிடா, கோச்சுக்காத, பாய்.
இந்த வீணா போனவன் எதுக்கு ஃபோன் பண்றான்னு தெரியலையே. ஹலோ, பெசன்ட் நகர்லடா.
டேய் மச்சான், எங்கடா இருக்க? சந்துருவான் வாளோட பெசன்ட் நகர்ல தான்டா இருக்கான். நீ உன் ஆளுக்கு ஃபோன் பண்ணி அங்க வர சொல்லு, எல்லாரும் மீட் பண்ணலாம்.
ஆட போவீங்களா, திடீர்னு கமிட்மெண்ட் கொடுக்குறீங்க. என் ஆள் எங்க இருக்கானே தெரியல. ஓகே, ட்ரை பண்ணி பாக்குறேன்டா.
It's okay.
ஏய் பிரியா, ஹேய், நான் இப்ப உனக்கு தான் ஃபோன் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஐயோ, நீ எங்க இங்க?
என் ஃப்ரெண்ட்ஸ் இங்க வெயிட் பண்றாங்க. ஆமா, நீ எப்படி இந்த பக்கம்?
அதெல்லாம் நான் அப்புறம் சொல்றேன், முதல்ல கிளம்பு.
எதுக்கு?
என் அண்ணன் இங்க இருக்கான், சீக்கிரம் கிளம்பு, சீக்கிரம்.
என்ன பிரியா, ஃப்ரெண்ட்ஸுங்க வேற வெயிட் பண்ணுவாங்க, சொல்லாம வர போறோம். என்ன சாப்பிடுற? Coffee or cool drinks?
Anything.
ம்.
Oh thank God.
Oh God.
உன்னை பாப்ப நினைக்கவே இல்லை. I am very happy.
என்ன ஹாப்பி? இங்க என் பிபி ஏறுது. நான் என் அண்ணன் கூட வந்திருக்கேன். அவன் பார்த்தா அவ்வளவுதான்.
அண்ணனா எங்க?
எங்க இருந்தா என்ன, முதல்ல நீ எங்க இருந்து கிளம்பு.
என் ஃப்ரெண்டு இருக்கான், வாயன் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன்.
ஐயோ, நிலைமை தெரியாம பேசாதடா. எங்க அண்ணன் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்கான். இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம். நான் கிளம்புறேன்.
பிரியா, பிரியா ப்ளீஸ்.
இங்க என்னடா பண்ற?
மச்சான் என் ஆள் வந்தாடா.
எங்க எங்க?
இப்பதான் அவங்க அண்ணன் வெளியே வெயிட் பண்றானேன்னு போனா.
என்னங்கடா, இவன் ஆளு வந்தா காணாம போயிட்டான்றான், உன் ஆளு வந்தா அண்ணன் கூட போயிட்டான்ற, என் ஆளு வந்தா அண்ணனுக்கு ஆக்சிடென்ட்னு அவளும் போயிட்டா. என்னங்கடா நடக்குது?